இறை வார்த்தையில் வாழ்வு வாழ்வு இறை வார்த்தையில் வாழ்வு.
அன்பு நெஞ்சங்களே, இறைவன் நமக்கு தந்த புதிய நாளிலே இறைவனுக்கு நன்றி கூறி இறை வார்த்தையால் நம் வாழ்வை பயனுள்ளதாக மாற்றுவோம். இறைவன் நம் அனைவரை நிறைவாக ஆசீர்வதித்து பாதுகாத்து வழிநடத்துவாராக. இன்றைய சிந்தனை: இறைவனுக்கு ஊழியம் செய்வோம். யோவான் நற்செய்தி நூல் பிரிவு ஆறு, இறை சொற்றொடர்கள் அறுபது முதல் அறுபத்தி ஒன்பது முடிய. அன்பார்ந்தவர்களே, பொது காலம் இருபத்தி ஒன்றாம் ஞாயிறை மகிழ்வோடு சிறப்பிக்கின்றோம். இறைவனுக்கு ஊழியம் செய்வோம் என்ற தலைப்பை தேர்வு செய்திருக்கின்றோம். எவரும் இரு தலைவர்களுக்கு பணிவிடை புரிய முடியாது. மனிதர்களாகிய நாம் ஆற்றில் ஒரு கால் சேற்றில் ஒரு கால் என்றொரு வாழ்க்கை வாழ்ந்து கொண்டிருக்கின்றோம். ஆனால் கிறிஸ்தவ வாழ்க்கை என்பது அப்படிப்பட்டதாய் இருக்கக்கூடாது. ஏனென்றால் ஆண்டவர் இயேசு கூறுவார், எவரும் இரு தலைவர்களுக்கு பணிவிடை புரிய முடியாது. நாம் கடவுளுக்கு பணிவிடை புரியும் பட்சத்தில் உலகிற்கும் அதன் தலைவர்களுக்கும் பணிவிடை புரிய முடியாது. அதே நேரத்தில் உலகிற்கும் அதன் தலைவர்களுக்கும் பணிவிடை புரியும் பட்சத்தில் கடவுளுக்கு பணிவிடை புரிய முடியாது. இப்படிப்பட்ட சூழ்நிலையில் நாம் யாருக்கு பணிபுரிகின்றோம் என்று சிந்தித்து பார்ப்பது தேவையான ஒன்றாக இருக்கின்றது. முதல் முக்கிய பண்பு கீழ்ப்படிதல். யோசுவா நூலிலிருந்து எடுக்கப்பட்ட இன்றைய முதல் வாசகத்தில் யோசுவா மக்களை பார்த்து கூறுகின்றார், நானும் என் வீட்டாரும் கடவுளுக்கே ஊழியம் செய்வோம். அவர் இவ்வாறு சொன்னதை கேட்டு இஸ்ராயல் மக்கள், நாங்களும் கடவுளுக்கே ஊழியம் புரிவோம், அவரே எங்கள் கடவுள் என்கின்றார்கள். நற்செய்தியில் ஆண்டவர் இயேசு தன்னுடைய உடலையும் இரத்தத்தையும் உயிருள்ள உணவாகவும் பானமாகவும் தரப்போகிறார் என்று சொன்னதும் அவருடைய சீடர்கள் சில, இது மித மிஞ்சிய பேச்சாக இருக்கின்றதே, இதை நாம் எப்படி ஏற்றுக்கொள்வது என்று சொல்லி அவரை விட்டு பிரிந்து போகின்றார்கள். அப்பொழுது இயேசு தனக்கு நெருக்கமாக இருந்த திருத்துவர்களிடம், நீங்களும் போய்விட நினைக்கிறீர்களா என்று கேட்கின்றார். அதற்கு திருத்துவர்களின் தலைவராகிய பேதுரு, ஆண்டவரே, நாங்கள் யாரிடம் போவோம்? நிலைவாழ்வு அளிக்கும் வார்த்தைகள் உம்மிடம்தானே உள்ளன என்று சொல்லி தாங்கள் இறுதி வரைக்கும் கூடவே இருப்போம் என்று வாக்குறுதி தருகிறார்கள்.
கடவுளுக்கு ஊழியம் புரிவது என்றால் அவருக்கு இறுதி வரை நம்பிக்கையோடு இருத்தல் என்பதை அறிந்து நாம் கடவுளுக்கு ஊழியம் புரிவதற்கு எவை எவை தேவையாக இருக்கின்றன என்று சிந்தித்து பார்ப்போம். அதில் முதல் பண்பு கீழ்ப்படிதல். கடவுளுக்கு ஊழியம் செய்யும் ஒருவர் கருத்தில் கொள்ள வேண்டிய மிக முக்கியமான செயல் கீழ்ப்படிதல். கீழ்ப்படிதல் என்பது வேறொன்றுமில்லை, ஆண்டவருடைய வார்த்தைக்கு அப்படியே கட்டுப்பட்டு நடப்பதாகும். பழைய ஏற்பாட்டில் ஆண்டவராய் கடவுள் ஆபிரகாமை பார்த்து, நான் உனக்கு காட்டும் ஊருக்கு போ என்று சொன்னது அவர் எந்த ஒரு மறுப்பும் சொல்லாமல் அப்படியே போனார். அந்த ஊரில் உள்ள மக்கள் எப்படி அங்கு உயிர் வாழ முடியுமா என்றெல்லாம் அவர் கேட்கவில்லை. ஆண்டவர் சொல்லிவிட்டார், அதனால் போவோம் என்று போகின்றார். இவ்வாறு அவர் கீழ்ப்படிதலுக்கு மிக சிறந்த எடுத்துக்காட்டாக விளங்குகின்றார். இரண்டாவது முக்கிய பண்பு அன்பு செய்தல். கடவுளுக்கு ஊழியம் புரிந்து வாழும் ஒருவர் கருத்தில் கொள்ள வேண்டிய இரண்டாவது முக்கிய பண்பு அன்பு. உள்ளத்தில் அன்பில்லாமல் கடவுளுக்கு ஊழியம் புரிவதாலும் அவருக்கு கீழ்ப்படிந்து வாழ்வதாலும் எந்த புண்ணியமும் கிடைத்துவிடப் போவதில்லை. மேலும் அன்பில்லாமல் கடவுளுக்கு கீழ்ப்படிந்து வாழ்வது கடமைக்கு வாழ்கின்ற வாழ்க்கையாகிவிடும். மாறாக உள்ளத்தில் அன்பு கொண்டு கடவுளுக்கு ஊழியம் புரிந்தும் அவருக்கு கீழ்ப்படிந்து வாழ்ந்தோம் எனில் நம்முடைய வாழ்க்கை அர்த்தமுள்ளதாக இருக்கும். இன்றைய இரண்டாவது வாசகத்தில் கிறிஸ்து திரு அவை மீது அன்பு செலுத்திய போல என்றொரு வார்த்தை வரும். நாம் செய்கின்ற எந்த பணியினையும் ஏன் யாரையும் கிறிஸ்து நம்மை அன்பு செய்ய போல அன்பு செய்தோம் என்றால் நம்முடைய வாழ்க்கை முழுமை பெறும் என்பது உறுதி. கடவுளுக்கு ஊழியம் புரிந்து வாழும் ஒருவர் கருத்தில் கொள்ள வேண்டிய மூன்றாவது முக்கிய பண்பு கடவுளுக்காக உயிரையும் தருவதாகும். ஆண்டவர் இயேசு இந்த உலகை மீட்கும் பணியை தன்னுடைய உயிரை தந்து நிறைவு செய்தார். அதுபோன்று அவருக்கு ஊழியம் செய்யும் ஒருவர் உயிரை தருவதற்கு முன் வர வேண்டும். சிந்தித்து தியானித்து செயல்படுவோம். இறை வார்த்தையின் மேன்மை உணர்ந்து கீழ்ப்படிந்து வாழ்கின்றேனா? அன்பிலே இணைந்து வாழ்வதை விரும்புகின்றேனா? நிலைவாழ்வளிக்கும் போதனைகளை உளமாற ஏற்றுக்கொள்கின்றேனா? மன்றாடுவோமாக. வல்லமை மிக்க இறைவா, நாங்கள் அனைவரும் இறைவார்த்தையின் மேன்மை உணர்ந்து கீழ்ப்படிந்து வாழவும், அன்பிலே இணைந்து வாழ்ந்திடவும், நிலைவாழ்வை அளிக்கும் போதனைகளை விரும்பி ஏற்றுக்கொள்ளவும் வரம் தாரும். ஆமேன்.